வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜா வந்து சிலையை மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை குழிக்குள்ளே வந்து இறக்க கரெக்டான நேரத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம சிவனாண்டி முத்துவேல் முகத்தில் கரிய பூசினது கணங்க ஆயிடுதுங்க. இதை எதிர்பார்க்காத நம்ம சிவனாண்டிய முத்துவேல அடடா நம்மளை தொலியை உரிச்சு விடுவானே இந்த டிரைவர் பைய, நம்ம தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம் சித்தப்பா அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி வந்து முத்துவேல்கிட்ட சொல்ல, ஆமாம் மோன, இப்போ நம்ம எங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆவ அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் மயில் வாங்கின எங்கே நழுவ பார்க்குறீங்க, ஒரு இடமும் போக முடியாது அப்படின்னு வந்து பிச்சு பிரி பிடிச்சி இழுத்து தோலை தோலியை உரிச்சு எடுத்துறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான ஒரு பெரிய பரபரப்பு கட்டனா நம்ம பரமேஸ்வரி பாட்டிட்ட சிவனாண்டிய முத்துவேலாம் என்னம்மா என்ன எது யாரை ஏமாத்ததுக்கு அப்படியே இருக்கிறீங்க, நீங்கள் தான் கொடுத்தீங்களே உங்கள் கோயில் சிலையை காணாததுக்கு உங்கள் மருமக தான் காரணம்னு சொன்னால், இல்லை அந்த வேலையை செய்ய மாட்டா, நான் அவளுக்காக குழிக்குள்ளே இறங்குனேன்னு சொல்ல தெரிஞ்சல, இப்போ இறங்குங்கம்மா, என்ன ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க, நீ நேரம் ஆக ஆக உங்கள் ப பேரை எப்படியும் சிலையை கொண்டு வர போகிறது இல்லை, அதனால இறங்குங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் எல்லா மக்களும் ஆமாம் இறங்குங்க இறங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ராஜராஜா அம்மா இந்த வயசான காலத்துல உங்களுக்கு ஏம்மா இந்த வேலை, நீங்கள் இறங்காண்டாமா, சும்மா இருங்க, எப்படியா நம்ம மருமவையும் கொண்டு வந்து சிலையை கொண்டு வந்துருவாமா அப்படின்னு வந்து சொன்னேன்னு, என் பேரன் மேல நம்பிக்கை இருக்கு ராசராசா, ஆனாலும் நான் வந்து இப்போ இறங்கியே ஆகணும், ஏன்னா ஊர் மக்கள் வந்து இறங்க சொல்லாங்கல்ல, நான் வந்து வாக்கு கொடுத்ததை நம்மளே மீறலாமா ரசராசா, கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும், என் பேரே வந்து சிலையை கண்டிப்பாக கொண்டு வருவான், அப்படின்னாலும் நான் உயிரோடு தானே இருக்க போகிறேன், எதுக்காக பயப்பட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து இறங்குறாங்கங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம சிவனாண்டிய முத்துவேலுக்கு ஒரு அப்படியே ஒரு ஆப்பு வச்சதுங்கனங்க. நம்ம ராஜாவை மயிலும் வந்து சிலையை தூக்கிக்கிட்டு வராங்க. ஐயோ ஐயோ இந்த கிழவி இறங்க நேரத்தில் இந்த சிலையை கொண்டு வந்து அப்படியே வந்து ஆட்டம் காட்டிட்டாங்களே அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. அப்போதான் இதுலேருந்து தப்பிடணுமே, இவன் தொலியை கழுத்திடுவானேன்னு நினைக்கிற நேரம் நம்ம சந்திரகலா ஐயோ இன் என்ன ஆச்சு, இந்த குருமூர்த்தி கொண்டுட்டு ஓடுனவனை பிடிச்சி இந்த ராஜா எடுத்துட்டு வந்துட்டானா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஊர் மக்கள் பார்த்துட்டு அம்மா அம்மாவோட அருள் தான் இந்த சிலை கோயிலில் வந்து காணாம போன அதே சிலை ஒரு உங்க பேரை ராஜா கொண்டு வந்துட்டாமா, குழிக்குள்ள இருந்து மேலே வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி விடுங்கப்பா அந்த பாட்டியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நம்ம பரமேஸ்வரி பாட்டியை குழிக்குள்ள இருந்து கையை தூக்கி வந்து வெளியே எடுக்கிறாங்க. நம்ம ராஜா வந்து சிலையை கொண்டு வந்துட்டாங்க. உடனே வந்து எல்லா அம்மனுக்கு அருள் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சிவ சாமுண்டேஸ்வரிக்கு வந்து வீட்டில் இருந்தவங்களுக்கு இந்த நியூஸ் வருது. இந்த பஞ்சாயத்து கூட்டத்தில் கார்த்தி வந்து சிலையை கொண்டு வந்துட்டாங்க, சாமுண்டேஸ்வரி மேலே உள்ள பழியை நீக்கிட்டாங்க, அதுவும் பரமேஸ்வரி பாட்டி குழிக்குள்ளே இறங்குனவங்கள வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு உள்ள ஏகப்பட்ட நியூஸை கேட்டு அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. நம்ம இல்லாமல் பஞ்சாயத்து கூட்டமாக போகலாம், நம்ம மேலே தான் தப்பு இல்லை அப்படின்னு வந்து நம்ம மாப்பிள்ளை ப்ரூஃப் ஆன பிறகு நம்ம எது எதுக்காக இங்கே இருக்கணும், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனமும் இறங்கி கோயிலுக்கு வந்து அங்கே வாராங்க. அந்த நேரம்தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டியை பார்த்து, எனக்காக நீ உயிரை கொடுக்க அளவுக்கு தியாகம் பண்ண அளவுக்கு வந்துட்டாலே இதெல்லாம் வேணும்னு செய்தியா வேண்டான்னு செய்தியா எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் சொல்ல, நீ இதெல்லாம் பண்ணி என் மனசில் இடத்தை பிடிச்சிடலான்னு நினச்சிடாத, அதெல்லாம் நடக்காது. என் மாப்பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருந்து என் மாப்பிள்ளை சிலையை கொண்டு வந்துடுவாருன்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் அம்மா இந்த சிவனாண்டிய முத்து மேலே திருடி குருமூர்த்தி கிட்ட வித்துருக்காங்க, இப்படியெல்லாம் நடந்த பிறகு ஆனால் நாங்கள் உங்களை சந்தேகப்பட்டு இந்த சிவனாண்டி பேச்சை கேட்டு உங்கள் வீட்டில் வந்து சோதனை போட்டோமா, எங்களை மன்னிச்சிருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐ என்னங்க நீங்கள், இந்த சிவனாண்டிக்கு வேலையே நம்மளுக்கு தெரிஞ்சது தானே, அவன் இப்படி தான் எல்லாமே செய்வான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாவும் மயில் வாகனம் இந்த விஷயத்துல இப்படி விடக்கூடாது, இந்த சிவனாண்டி கோவில் சிலையே திருடிட்டானா இது வந்து இனி இவனை விட்டு வைக்கக்கூடாது, இந்த கும்பாபிஷேகத்துல இவன் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பரமேஸ்வரி பாட்டியை குழிக்குள்ள இறங்க வச்சாம்ல, இப்ப எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாம் சிவனாண்டியை வந்து குழிக்குள்ள இறங்க வைப்போம், அவனுங்க மேல மண்ணை போடுவான், அவன் வந்து அப்படியே போய் சாகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் சொல்றாங்க. ஐயோ எங்களை விட்டுருங்க, இந்த மயில் சொல்றது மாதிரி இப்படி மட்டும் செய்துடாதுங்க, நாங்கள் தெரியாம செஞ்சுட்டோம், தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி சொல்லப்ப, இந்த பாரு சிவனாண்டி, நீ ச எப்படி பார்த்தாலும் நீ இவ்வளோ வேலையை பார்த்துருக்கனால நீ சாமுண்டேஸ்வரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. உடனே வந்து போயும் போயும் இந்த சாமுண்டேஸ்வரி ஒரு பொம்பளை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்காங்களே அப்படின்னு வந்து நடுங்கி நிற்கிறாங்க. வேற ஆப்ஷனே இல்லை, நீ எப்படியும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல நேரம் ஒரு வழியாக வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு காலில் விழுந்து மன்னிப்பு சிவனாண்டி கேட்குறாங்க. அதோட பார்த்தோன்னா விடலைங்க, நம்ம அதிகாரிகளை வர வச்சு சில திருட்டு கேஸில் நம்ம சிவனாண்டியும் முத்துவேலையும் கம்பி என்ன வைக்கிறாங்க. நம்ம சந்திரகலாவுக்கு மூஞ்சி அப்படியே கோணலாகி போகுது. நம்ம வந்து இந்த கிழவி உயிரை விடுவா, கும்பாபிஷேகம் நடக்காம போனோம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு கச்சை கட்டி வந்தா இங்கே என்னென்னமோ நடக்குதே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்பதான் என்ன சின்னத்தை உங்க மாப்பிள்ளை செய்த செயலுக்கு நாங்கள் வெளுத்திருக்கிறது சரிதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயில் கேட்குறாங்க. அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்கங்க நம்ம சந்திரகலா. என்னென்னமோ நடந்து போச்சு, நம்ம இந்த கிழவிய செத்து போவா, கும்பாபிஷேகம் நிற்கணும் அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட கற்பனை கட்டிட்டு பந்தயத்துக்கு வந்திருந்தா, ஆனால் இங்கே இப்படி வந்து நடந்து போச்சே அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ராஜா வந்து எல்லா உண்மையும் சொல்லு புட்டு புட்டுன்னு சிவராட்டிக்கு வாயாலே வந்து கக்க வைக்கிறாங்க. ஆமாங்க, நாங்கள் பழி வாங்க தான் சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கணும், இந்த கும்பாபிஷேகம் நடக்காமல் போனோம், இதுக்கெல்லாம் திட்டம் போட்டு தான் இந்த சிலையை வந்து கடத்தி சாமுண்டேஸ்வரியை வீட்டில் பில்லி சுனியை செய்து வச்சது மாதிரி ஒரு கெட்ட பையன் பண்ணி ஊர் மக்களை நம்ப வச்சிடணும். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த டிரைவர் பையன் எல்லா உண்மையும் சே வந்து கண்டுபிடிச்சி எங்களை தொலியை கலத்திட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை வந்து கக்க வச்சுட்டாங்க. நம்ம சிவனாண்டி தான் தப்பு செய்தான் அப்படின்னு வந்து நிரூபிச்சுட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளியாயிறாங்க.
அதோட பார்த்தோன்னா நம்ம தீபாவதி கிட்ட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன தீபாவதி ஏதாவது தகவல் என் மாப்பிள்ளையை பற்றி கிடைச்சதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஐயையோ ஒன்றுமே கிடைக்கலங்க, நானும் பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் வேலைக்காரங்களா புகுந்து நோண்டி உங்க எடுத்து பார்க்குறியா, நான் ஒரு தகவலும் சிக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், இந்த பாரு தீபாவதி எப்படியாவது விஷயம் தெரியணும், நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கண்டிப்பாக நீங்கள் பயப்படாதுங்க, நான் ஏதாவது வந்து கண்டுபிடிச்சி தருவேன். ஆனால் ஒன்று சாமுண்டேஸ்வரி ஒன்று சொல்லியே ஆகணும். என்ன தீபாவதி என்ன எப்படி இருந்தாலும் உங்கள் மாப்பிள்ளை வந்து உங்களுக்கு கிடைச்ச பலங்க. அவர் உங்களை வந்து இந்த இவ்வளோ பெரிய எதிரிகள்கிட்டயே இருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு வராருன்னா உங்கள் டிரைவர் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான். கண்டிப்பாக அவர் உங்கள் மேலே வச்சு அவ்வளோ நம்பிக்கை ஒரு பாசம் இருக்கிறதுனால தான் உங்களை எந்த சிக்கல்ல இருந்தும் மீட்டு கொண்டு வந்தார் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் என் மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அந்த கிழவியோட பேரை நான் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பாக கும்பாபிஷேகத்தை நாங்கள் நடத்தி கொடுக்கணும், அம்மனோட மகிமையால் நான் தான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிச்சிட்டோம். இனி வந்து கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் வந்து இதில் நடக்கிறதுக்கு முன்னாடி உண்மையை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தேன் அப்படின்னு வந்து சொன்னேன். பரவாயில்ல, நான் வந்து என்னமோ வந்து முயற்சி செய்துட்டு தான் இருக்கேன், ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கிட்டானா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம தீபாவளி சொல்ல நேரம் இந்த சைடு நம்ம ராஜா எப்படியாவது கும்பாபிஷேகத்தை நடத்தணும், நடந்து முடிஞ்ச கையோட நான் அத்தைக்கிட்ட நான் தான் ராஜ சேதுபதியோட உண்மையான பேரே அப்படின்னு வந்து உண்மையை கேட்கணும் அப்படின்னு வந்து காவல் இருக்காங்கங்க.